ஒருவருக்கு எத்தனை முறை தண்டனை தருவது அப்படிங்கிறது ஒரு கேள்வியும் இருக்குது ஆனால் அதை தாண்டி முதலமைச்சர் அவர்கள் தான் எதுவாக இருந்தாலும் முடிவு செய்ய வேண்டும் தன்னுடைய இயக்கத்தை மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகம் அந்த மேடையில் அவர் பேசுகிறதுக்கு கூட அனுமதி இல்லாத ஒரு சூழ்நிலையை பார்க்கும் பொழுது அப்புறம் யாருடைய தலைமையில் உண்மையிலேயே அந்த தேர்தல் நடத்தப்படும் அப்படிங்கிறது மிக தெளிவாக தெரியாது அப்போ மறுபடியும் கொண்டு போய் அடகு கடைக்கு போய் அந்த வாசலில் நின்றுட்டு இருக்காங்க அந்த அடகு கடை வாசலில் நிற்கிறவங்க வந்து என்ன நிபந்தனை வைக்க முடியும் கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் இடி கேசஸ் வந்து எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மீது போடப்படுகிறது ஆனால் கன்விக்ஷன் ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இரண்டு சதவீதம்தே கூட அது தொடுவது கிடையாது குப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள் நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோடு எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம் சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு ஒரு போதும் இனிமேல் பாஜகவோடு கூட்டணி கிடையாது கிடையவே கிடையாது என்றுமே அவர்களோடு மறுபடியும் கூட்டணி வைக்க வாய்ப்பே இல்லை என்று சொன்ன அதிமுக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கக்கூடிய அதே மேடையிலே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அதிமுகவிற்கும் பிஜேபிக்குமான தேர்தல் கூட்டணியை இன்று அறிவித்திருக்கிறார்கள் பல்வேறு நேரங்களிலே தொடர்ந்து பிஜேபியுடைய மக்களுக்கு எதிரான பல்வேறு மசோதாக்களை திட்டங்களை எதிர்த்து கொண்டிருப்பதாக சொல்லி சொல்லிக்கொண்டிருக்கக்கூடிய அதிமுக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதே மேடையிலே இன்று மௌனமாக அமர்ந்து அந்த கூட்டணியை ஆமோதித்து ஏற்றுக்கொள்வதை நாம் பார்க்க முடிந்தது இது பட்டவர்த்தனமாக தெளிவாக தன்னுடைய இயக்கத்தை மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகம் என்பதை எடுத்து காட்டக்கூடிய ஒரு கூட்டணியாகத்தான் இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது இதைத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து அவர்கள் பிரிந்து விட்டதாக சொன்னாலும் தொடர்ந்து அவர்கள் தொடர்பிலேயே இருக்கிறார்கள் இந்த கூட்டணி மீண்டும் உருவாகும் என்பதை சுட்டிக்காட்டி கொண்டிருந்தார்கள் அந்த உண்மை இன்று வெளியாகி இருக்கிறது மக்களை அவர்கள் வெகு நாள் ஏமாற்ற முடியாமல் அந்த கூட்டணியை இன்று வெளிப்படையாக அறிவிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார் இல்லைங்க ஒரு தமிழ் சங்கம் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி காசி தமிழ் சங்கம்ல நாங்கள் வந்து நடத்தி இருக்கிறோம் அது நாங்கள் தமிழுக்காக செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய தொண்டு அப்படின்னு சொல்கிறாங்க காசி தமிழ் சங்கம் நடத்துறதுங்கிறது வந்து தமிழ் வந்து அவ காசிக்கு செய்திருக்கக்கூடிய ஒரு நன்மையாக நாம் எடுத்துக்கொள்ளலாமே தவிர அதனால் தமிழ் எப்படி வளருதுன்னு எனக்கு தெரியவில்லை முதலமைச்சர் அவர்கள் பல முறை தொடர்ந்து சொல்லியிருக்கிறார்கள் சமஸ்கிருதத்திற்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு கோடிக்கு மேலே வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் செலவழிக்கிறது ஆனால் தமிழுக்கு இவங்க வளர்க்குறதா சொல்லக்கூடிய தமிழுக்கு நூறு கோடி கூட அவங்க வந்து ஒதுக்கீடு செய்வது இல்லை இப்படி ஒரு பாரபட்சமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடத்தக்கூடிய கேந்திரிய வித்யாலயாவில் கூட தமிழ் சொல்லி கொடுப்பதற்கான நிரந்தரமான ஆசிரியர்களை நியமிக்காத ஒரு ஆட்சி வந்து என்ன தொண்டை தமிழுக்காக அவர்கள் செய்துவிட முடியும் எங்கேயாவது போகும்பொழுது பிரதமர் வந்து திருக்குறளை சொல்லுவதும் நிதி அவர்கள் திருக்குறளை எடுத்து மேற்கோள் காட்டுவதும் தமிழை வளர்க்கக்கூடிய ஒரு முயற்சியாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது இவங்க தமிழுக்காக என்ன செஞ்சிருக்காங்க ஹிந்தியை தொடர்ந்து திணித்து கொண்டிருப்பதை தவிர அவங்க வந்து தமிழுக்காக எதையும் செய்ததாக நாம் கிடையாது அதை தாண்டி மும்மொழி கொள்கையை திணிப்பதாக இருக்கட்டும் எஸ்எஸ்ஏ ஃபண்ட்ஸை வந்து நிறுத்தி வச்சுட்டு நமக்கு தரமாட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையாக இருக்கட்டும் இப்பொழுது நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்ட ஒர்க் போர்ட் பில்லாக இருக்கட்டும் சிறுபான்மையிற்கு எதிராக இஸ்லாமியர்களுக்கு எதிராக நிறைவேற்றப்பட்ட அந்த மசோதாவாக இருக்கட்டும் நீட்டாக இருக்கட்டும் இல்லைனா தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையாகட்டும் இது அத்தனையும் எதிர்த்து குரல் கொடுக்கிறோம் என்று சொன்ன அதிமுக அதோடைய தலைவர் இன்று அவருடைய நிலைப்பாடு என்ன நாங்கள் சமீபத்தில் தான் வந்து சிறுபான்மை மக்களோடு நாங்கள் நிற்போம் அப்படின்னு ஒரு ஆணித்தரமாக பேசினார் மேடையிலே ஆனால் இன்று அதே மேடையிலே யார் வந்து அந்த மசோதாவை நிறைவேற்றினார்களோ அவ் அவரோடேயே அந்த மேடையிலே அவர் அமர்ந்து கொண்டிருக்கிறார் அதைவிட மோசமாக தன்னுடைய கட்சியின் தலைவர்களை பேரறிஞர் அண்ணா அடுத்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களையெல்லாம் விமர்சித்து தரக்குறைவாக பேசிய ஒரு தலைவரோடு இன்று மேடையிலே அமர்ந்து கொண்டு கூட்டணியை யாரோ ஒருவர் அறிவிக்க இவர் அமைதியாக அதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நிலை யாருடைய தலைமையில கூட்டணி அமையுதோ அவங்க தான் வந்து அந்த கூட்டணியை பற்றி அறிவிப்பார்கள் பேசுவார்கள் இன்னைக்கு பேசக்கூடிய உரிமை கூட அவருக்கு இல்லாத ஒரு நிலையிலே கூட்டணி அறிவிக்கப்படுகிறது தங்களுடைய எல்லாம் இழிவாக பேசிய ஒருவரோடு அந்த மேடையில் அமர்ந்து கொண்டு அந்த கூட்டணியை ஏற்றுக்கொள்கிறார் என்று அவரே அதே தலைவர்களை தன்னுடைய வீட்டுக்கு அணை அழைத்து விருந்தளிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் இது வந்து கட்சிக்கு பா செய்யக்கூடிய துரோகம் தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகம் அதனால் இதுக்கு தகுந்த பாடத்தை தமிழ்நாட்டு மக்கள் சொல்லித்தரும் தமிழ்நாட்டு மக்கள் வந்து சிறுபான்மையினர் மட்டும் இல்லை சிறுபான்மையர் மிக தெளிவாக அவங்களை எந்த காலத்துலேயும் நம்பியது இல்லை வந்து வரக்கூடிய தேர்தலில் இவங்க இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு செய்திருக்கக்கூடிய துரோகம் இதுக்கு சரியான பாடத்தை மக்கள் அவர்களுக்கு கற்றுத்தருவார்கள் இவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பாஜகவுக்கும் ஒன்றிய அரசாங்கத்திற்கும் தங்களால் முடிந்த அளவு ஒரு ரத்ன கம்பளத்தை அவர்கள் விரித்திருக்கிறார்கள் அதுதான் வந்து இன்னைக்கு அவங்க செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தமிழ்நாட்டுக்கு செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகம் தமிழ்நாட்டு தமிழ்நாடு தான் வந்து இன்றைக்கி அந்த ஒரு பாசிச அரசாங்கத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மாநிலமாக நம்முடைய அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகமும் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வேலையில் தமிழ்நாட்டு மக்கள் நிராகரித்திருக்கக்கூடியவர்களை இன்னைக்கு ரத்ன கம்பளம் விரித்து அந்த கதவுகளை திறந்துவிட ஒரு முயற்சியை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் இதற்கு சிறு தகுந்த பாடத்தை தமிழ்நாட்டு மக்கள் வரக்கூடிய தேர்தலிலே அவர்களுக்கு சொல்லி தருவார்கள் விவகாரத்தில் அதிமுக முடிவு எடுப்போம் ஏன் முன்னாடி ஆட்சியில் இருந்த பொழுதே அதை கலந்து பேசி ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கலாம் இல்லையா அதை எடுக்க முடியாதவர்கள் இனிமேல் வரக்கூடிய தேர்தலில் வந்து நிச்சயமாக அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பில்லை இல்லை அதுக்கப்புறம் என்ன முடிவை அவரோடு கலந்து பேசி அவர்கள் இன்னைக்கு அறிவிக்கு சொல்லுங்க நீட் தேர்வு இல்லை தேவையில்லை தமிழ்நாட்டுக்குன்னு மும்மொழிக் கொள்கை வந்து அவங்க கையில் எடுத்திருக்காங்க நம்ம வந்து மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோம் ஹிந்தி திணிப்பை கொண்டு அந்த மும்மொழி கொள்கையின் வழியாக கொண்டு வருவதை நாம் எதிர்க்கிறோம் இரண்டு மொழிக் கொள்கை தான் தமிழ்நாட்டிலே வேண்டும் என்பதுதான் நம்முடைய நம்மளுடைய நிலைப்பாடு அது இன்று நேற்று உருவான நிலைப்பாடு கிடையாது வந்து இருந்து வந்து தமிழ்நாடு ஹிந்தி திணிப்பை எதிர்த்து போராடி கொண்டு இருக்கிறது அதன் தொடர்ச்சியாகத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இரண்டு மொழிக் கொள்கை தொடர வேண்டும் மும்மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று திட்டவட்டமாக அறிவிப்பது இந்த நீண்ட வரலாற்றின் அடிப்படையில் தான் அதனால் இன்று ஆட்சியில் இருக்கிறோம் இல்லை அப்படிங்கிறதுக்கும் இதை எதிர்ப்பதற்கும் எந்த இந்த சம்மந்தமும் கிடையாது தொடர்ந்து தமிழ்நாடு இதை எதிர்த்து கொண்டு இருக்கிறது திராவிட முன்னேற்றக் கழகம் இதை எதிர்த்து கொண்டு தான் இருக்கிறது நீங்கள் பி பிஜேபி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றிய அரசாங்கம் இன்றைக்கி கிட்டத்தட்ட எல்லா எதிர்க்கட்சி தலைவர்கள் மீதும் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர்கள் மீது இன்கம் டேக்ஸ் சிபிஐ இடி இது மூன்றையும் அவர்களை அடக்குவதற்காக அவர்களை ஒடுக்கி விடுவதற்காக தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் யார் யாரெல்லாம் அவர்களை எதிர்த்து பேசுகிறார்களோ அவர்கள் மீது இந்த இன்கம் டேக்ஸ் சிபிஐ ஈடியை அவங்க பயன்படுத்துகிறார்கள் கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் இடி கேசஸ் வந்து எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மீது போடப்படுகிறது ஆனால் கன்விக்ஷன் ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இரண்டு சதவீதத்தை கூட அது தொடுவது கிடையாது அதனால் எந்த அளவுக்கு பொய்யான வழக்குகளை அவர்கள் போடுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க முடிகிறது இதே வழியில் தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்மையும் அவர்கள் மிரட்டி விடலாம் என்று ஒரு தப்பு கணக்கு போட்டுட்ருக்காங்க அதனால் இவங்க வந்து தான் ஆட்சியிலே செய்யக்கூடிய தவறுகளை திசை திருப்புவதற்காக இப்படிப்பட்ட வழக்குகளை தொடுக்கிறார்களே தவிர இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை வைக்கிறார்களே தவிர நாம் திசை திருப்ப வேண்டிய அவசியம் கிடையாது ஏன்னா நம்ம முதலமைச்சருடைய திட்டங்கள் மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கிறது மக்களுக்கும் அவருக்கு த திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சிக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்கிறது வரக்கூடிய தேர்தல் முடிவுகளில் அதை நாம் தெளிவாக பார்க்க முடியும் அதிமுக வந்து பாஜக அறிமையில் அவங்க சொ விதாடு அவங்க கவனத்தை எதிர்கட்சியாக இப்பயும் அவங்க கூட கூட்டணியை வைக்கும் போது இன்னைக்கு அமித்ஷா கிட்ட கேள்வி எடுப்பும் போது என்ன ஒரு கேள்வின்னா இவங்க கிட்ட வந்து எந்த ஒரு நிபந்தனையும் வச்சிருந்தாங்களா எந்த நிபந்தனையும் இல்லையான்னு சொல்லியிருந்தாங்க ஆனால் அண்ணாமலையை வந்து அடுத்த தலைவர் பதவி வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிபந்தனை வச்சதாக நான் இல்லைங்க நம்ம தொடர்ந்து வந்து அவர்கள் வந்து கட்சியையும் ஆட்சியையும் அங்கே அடகு வைத்து விட்டார்கள் என்று என்ற குற்றச்சாட்டை அப்பொழுது சொல்லி கொண்டிருந்தோம் இப்போ மறுபடியும் கொண்டு போய் அடகு கடைக்கு போய் அந்த வாசலை நின்றுட்டு இருக்காங்க அந்த அடகு கடை வாசலில் நிற்கிறவங்க வந்து என்ன நிபந்தனை வைக்க முடியும் தேசிய அளவில் மோடி தலைமையிலையும் சட்டமன்ற அளவில் எடப்பாடி தலைமையிலையும் ஏங்க யார் தலைமையில் தேர்தலை சந்திக்கிறோமோ அவர் பேசணும் இல்லையா அந்த மேடையில அவர் பேசுறதுக்கு கூட அனுமதி இல்லாத ஒரு சூழ்நிலையை பார்க்கும் பொழுது அப்புறம் யாருடைய தலைமையில் உண்மையிலேயே அந்த தேர்தல் நடத்தப்படும் அப்படிங்கிறது மிக தெளிவாக தெரிகிறது மணிப்பூர் வந்து இன்றும் எரிந்து கொண்டு இருக்கிறது அதுக்கு வந்து ஒரு பதிலையாவது வந்து ஒன்றிய அரசாங்கம் சொன்னால் வந்து அவங்களுக்கு மற்றவங்களை பற்றி பேசுகிறதுக்கோ ஆண்டர் ஆர்டர் பற்றி பேசுகிறதுக்கோ உரிமையுக்கு நம்ம ஏற்றுக்கொள்ளலாம் இங்கே ஏதாவது ஒரு தவறு நடந்தால் கூட முதலமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறார் அதனால் வந்து இவங்க சொல்லக்கூடிய இந்த தவறான பொய்யான குற்றச்சாட்டுகள் எத்தனை வேண்டுமென்றாலும் சொல்லிக்கொண்டே போகலாம் ஆனால் மக்களுக்கு உண்மை தெரியும் மக்களுக்கு இந்த ஆட்சியின் மீது நம்பிக்கை இருக்கிறது இல்லைங்க முதலமைச்சர் அவர்கள் கட்சி தலைவராக நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் நிச்சயமாக வந்து ஒருவருக்கு எத்தனை முறை தண்டனை தருவது அப்படிங்கறது ஒரு கேள்வியும் இருக்கு ஆனா அதை தாண்டி முதலமைச்சர் அவர்கள் தான் எதுவாக இருந்தாலும் முடிவு செய்ய வேண்டும் அதை பற்றி நான் கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை என்னுடைய கண்டனத்தை நான் காலையில் தெரிவித்து கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள் நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோடு எர்நாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க Daily taste the daily.